எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகை சிட்டியில் நம்ம எப்படி திரி போடலாங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நம்ம இப்படி ஒரு குச்சி எடுத்துக்கிறலாங்க. உருகிடலாங்க. அதே போல் கம்பம் குத்து விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம இப்படி செய்துக்கலாங்க. இப்படி வச்சுக்கலாங்க. அதே போல் இப்படி செய்து வச்சுருக்கோம். அதே போல் இந்த மாத்திரையெல்லாம் தீர்ந்து நம்ம கீழே போடுவோம் இல்லைங்களா, அதை இப்படி இந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு இப்படி பள்ளமாக்கி விட்டுக்கோங்க. சரிங்களா?
இப்போ 50.
நெய்யை சூடுபடுத்திட்டோங்க. அதை இதில் வைக்கலாம், இதில் ஊற்றிக்கலாம்.
இது பூரா சூடாக இருக்குல்லங்க நெய், அது ஆறுன பின்னாடி எடுத்து நம்ம விளக்கு போடுறத பார்க்கலாங்க. நம்ம வந்து இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி வந்துடுங்க. விளக்கேற்றிட்டேங்க. இப்போ வந்துங்க எண்ணெய் ஊற்றுனா கூட இங்கிட்டு இங்கிட்டும் வலியும். நம்ம எடுக்கும் பொழுது தவறி விழுந்துருச்சுன்னா கூட நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக வேண்டி இந்த மெத்தேடில் நம்ம பஞ்சு வாங்கி இப்படி செய்துட்டோம்னா நம்மளுக்கு மனசும் மகிழ்ச்சியாக இருக்கும், எண்ணெயும் கசியாது, எண்ணெயும் நிறைய ஆகாது. ஏன்னா இதில் நெய்யை நம்ம சூடுபடுத்தி இந்த மாத்திரை இதில் நம்ம வந்து இப்படி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னாக்க நம்ம பாட்டுக்கு எடுத்து இப்படி ஏற்றிக்கிறலாங்க. இந்த நம்ம செய்து வச்சோம்லங்க 5 முகத்துக்கு வைக்கலான்னு சொல்லி போடலான்ட்டு அதையும் காமிச்சிட்றேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ விளக்கு ஏற்றிடலாங்க.
இப்போ எப்படிங்க இருக்குது? அழகாக இருக்கா? உங்களுக்கு மனசு மகிழ்ச்சியாக இருக்கா இதை பார்க்கவும்? நீங்களும் ட்ரை பண்ணலாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா. முயற்சியும் இந்த மெத்தேடும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செயல்படுங்களேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.